அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம். இது வந்து பருவம் 2. பருவம் 2ல் முதல்ல கொடுத்துருக்கிறது வந்து காவல்காரர். இப்போ சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். அதாவது சட்டை மேலே கோட்டை போட்டுட்டு சரிகை போட்ட வேட்டியை கட்டிக்கிட்டு நட்ட நடுவே தோட்டம் தண்ணில் அப்படின்னா ஒரு தோட்டத்தினுடைய நடுவில் ராஜா போல நின்றிருந்தாராம். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல், இரவும் பகலும் தூங்காம இங்கேயும் அங்கேயும் நகர்ந்திடாமல் எங்கேயுமே போகாம பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். பெருமையோட காவல் காக்கிறாராம், அவர் தான் பெயரே இல்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காக்கை குருவியும் அங்கே வந்தா அந்த காவல்காரரை நிற்கிறத பார்த்துட்டு உடனே சீக்கிரமாவே திரும்பி ஓடிடுமா, பயந்துக்கிட்டு ஓடிடுமா. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. அதாவது காற்று ரொம்ப பலமா அடிச்சு கனத்த மழை, அதிகமான மழை பெஞ்சதால நேர்த்தியான அதாவது நன்றா இருந்த அவருடைய உடைகள் வந்து கிழிஞ்சு போயிடுச்சாம். இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவருக்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி. இதை பார்த்த காகம் ஒன்று இந்த நேரத்துல இவருக்கு போய் நம்ம உதவி செஞ்சா பயம் இல்லாம நம்ம சுத்தலாம் உலவலாம் அப்படின்னா அந்த இதை வந்து சுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி. இதை என்ன பண்ணுச்சு, பக்கத்துல இருக்கிற வீட்டுக்குள்ள போயிட்டு யாரும் இல்லா வேலை, அதாவது யாருமே இல்லாத நேரத்துல அங்க இருக்கிற கருப்பு கோட்டு வெள்ளை நிற சட்டை கட்டிக்கிறதுக்கு சரிகை போட்ட வேட்டியை எடுத்துட்டு வருது. எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டு விட்டே உடுத்தி கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. அதை எடுத்துட்டு வந்து அவர் காவல்காரர் இருக்கிற இடத்துல போட்டுட்டு இதை எடுத்து போட்டுக்கோங்க, உடுத்தி கொள்வீர்னா எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கேயே ஒதுங்கி நின்று பார்க்குதாம். காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. காவல்காரர் வந்து அந்த பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. நம்ம ஒரு புதிய ட்ரெஸ்ஸை பார்த்தா நம்ம ஆசையை எடுத்து போட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவர் எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் அப்படியே இருக்கிறாராம். எடுத்து போடவே இல்லை, அசையவே இல்லையா. உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர், உடனே காகம் வந்து கிட்ட போயிட்டு நல்லா உத்து பார்க்குது. அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். அதை நினச்சிக்கிது, இந்த காவல்காரர் யாரோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே.
இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி. அது எப்படி இருக்குன்னா, வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கிற பொம்மை அப்படின்ட்டு, இப்போவே என் நண்பர்கிட்ட போய் நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு, காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூட செய்து விட்டதங்கே. கூவி அழைத்து பறவை யாவும் கூட செய்து விட்டதங்கே. உடனே அந்த காவல் காக்கிற அந்த பொம்மை தலையில காலை வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பறவைகள் எல்லாத்தையும் கூவி அழைக்குதான். இந்த பாடலை எழுதியவர் வந்து அழவள்ளியப்பா. இன்னொரு முறை மறுபடியும் இந்த பாடலை பார்த்துடலாம். சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத kavalkaarar. காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவருக்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேளை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தே நண்பர் அறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூட செய்து விட்டதங்கே. இந்த பாடல்ல எழுதினவர் வந்து அழவள்ளியப்பா. இப்போ சொல்லும் பொருளும் நேர்த்தியான, நேர்த்தியான அப்படின்னா சீரான, நித்தம் இதனுடைய பொருள் நாள்தோறும், உலவுதல் அப்படின்னா நடமாடுதல், ஆவல் அப்படின்னா விருப்பம், கணம் அப்படின்னா மிக குறைந்த காலம்.
அடுத்தது இங்கே வந்து இரண்டு சூழல்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு சூழல் வந்து ஒருவர் தன்னிடம் உள்ள தின்பண்டத்தை பிறருடன் பகிர்ந்து உண்பார். இன்னொரு சூழல் என்னன்னா மற்றொருவர் தனக்கு கிடைத்த தின்பண்டத்தை பிறருக்கு கொடுக்காமல் தானே உண்பார். இது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதில் வந்து என்னன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தின்பண்டத்தை மற்றவங்களோட பகிர்ந்து உண்பது தான் ஒரு சிறந்த பண்பு. யாருக்கும் கொடுக்காம நாமளே சாப்பிட்றது அப்படின்றது அது ஒரு சிறந்த பண்பு இல்லை. அப்போ இந்த பண்பு தான் சூழல் 1 அப்படின்றதா சரியானது. அடுத்து படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். பெயர் இல்லாத இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் கூட்டல் இல்லாத. வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை. இந்த தொடரில் அடிக்கோட்டிற்கு இட்டிருக்க சொல்லுடைய எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் வந்து இந்த மேலே, மேலே இதனுடைய எதிர்ச்சொல் வந்து கீழே. அசைய கூட்டல் இல்லை, இதை சேர்த்து எழுதுனா அசையவில்லை. அடுத்து நித்தம். நித்தம் அப்படின்னா நாள்தோறும் அப்படின்னு அர்த்தம், அதாவது தினமும். அப்போ நாளும் அப்படின்றதா சரியானது. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, தோட்டத்தின் நடுவே காவல்காரர் எப்படி நின்றிருந்தார்? நம்முடைய விடை, தோட்டத்தின் நடுவே காவல்காரர் ராஜா போலே நின்றிருந்தார். இரண்டாவது கேள்வி, இப்பாடலின் வரும் காவல்காரர் எவ்வாறு காவல் காத்தார்? அதனுடைய விடை, இப்பாடலில் வரும் காவல்காரர் இரவும் பகலும் தூங்காமல் இங்கும் அங்கும் அசையாமல் பெருமையோடு காவல் காத்தார். அடுத்து மூன்றாவது கேள்வி, பொம்மைக்கு காகம் என்னென்ன கொடுத்தது? பொம்மைக்கு காகம் கருப்பு கோட்டு, வெள்ளை சட்டை, கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி ஆகியவற்றை கொண்டு வந்து கொடுத்தது. அடுத்த நான்காவது கேள்வி, காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் ஏன் அணியவில்லை? அதுக்கு விடை வந்து காவல்காரர் ஒரு உயிரற்ற பொம்மை என்பதால் காகம் கொடுத்த ஆடைகளை அவர் அணியவில்லை. அடுத்தது, பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். அதாவது முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது. சட்டை, சரிகை, இதுல வந்து சா சா ஒரே மாதிரி இருக்கு. அதே மாதிரி காக்கை, காவல், இதுல அந்த கா கா முதல் எழுத்து. அடுத்து இரவும் இங்கும், அடுத்து உதவி, உழவ, இதுல வர வார்த்தைகள்ல முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து வந்து இங்க ஒரு பாடல், இதை வந்து நிறைவு செய்கிறோம். எங்கள் ஊர் திருவிழா, மகிழ்ச்சி தரும் பெருவிழா, கண்ணை கவரும் கண்ணாடி, காற்றில் பறக்கும் காற்றாடி, வண்ண வண்ண பலூன்கள், வகை வகையாய் பொம்மைகள், வந்து பார்த்து மகிழுங்கள், முந்தி வாங்கி செல்லுங்கள். கீழே வந்து இந்த ஒரு உரைப்பகுதியை கொடுத்துருக்காங்க. இதை படிச்சுட்டு இங்கே இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். நமக்கு பயன் தரும் தாவரங்களுள் வாழையும் ஒன்று. வாழையின் பூ, காய், கனி, தண்டு ஆகியவற்றை நாம் சமைத்து உண்கிறோம். வாழை நாரை கொண்டு பூக்களை தொடுக்கிறோம்.
திருமண விழாக்களிலும் வீட்டில் நடைபெறும் விழாக்களிலும் வாழை இலையில் விருந்து படைக்கிறோம். வாழையில் செவ்வாழை, பூவன் வாழை, மலை வாழை என பல வகைகள் உள்ளன. இப்போ வினாக்கள். முதல் கேள்வி, வாழையின் எந்தெந்த பகுதிகள் உணவாக பயன்படுகின்றன? எந்தெந்த பகுதிகள்னா வாழையினுடைய பூ, காய், கனி, தண்டு ஆகிய பகுதிகள் வந்து உணவாக பயன்படுகின்றன அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது, வாழை நார் எதற்கு பயன்படுகிறது? வாழை நார் பூக்களை தொடுக்க பயன்படுகிறது. மூன்றாவது கேள்வி, வாழையின் வகைகளுள் இரண்டை எழுதுக. வாழையின் வகைகள் இங்க 3 கொடுத்துருக்காங்க. செவ்வாழை, பூவன் வாழை, மலை வாழை. இதுல இருந்து 2 எடுத்து எழுதணுங்க. வாழை இலை இச்சொல்லை பிரித்து எழுதுக. வாழை கூட்டல் இலை. பல வகை இச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் வந்து ஒரே வகை அப்படின்றதான் இதற்கான எதிர்ச்சொல். நன்றி.